அரியலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கங்கைகொண்ட சோழபுரம் இந்த ஊரை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா சுமார் 1000 காலத்து வரலாறுங்க. கங்கை வரை வென்று கங்கை கொண்ட சோழீஸ்வரம் அமைத்த கலைநய சோழன், தன்னிகரில்லா கடற்படை கட்டி கடாரத்தை வென்ற சோழேந்திர சிம்மன், சோழ பேரரசின் புகழை வானுயர உயர்த்திய பராக்கிரம சோழன், இப்படி 1000 ஆண்டுகள் கடந்தும் போற்றும் வெற்றியை குவித்து அறநெறியில் செங்கோல் பிடித்து பொற்கால ஆட்சி செய்த பொன்னியின் செல்வனின் புகழ் மைந்தன் ராஜேந்திர சோழன் அவதரித்த நன்னாளில் வருக வருக என வரவேற்கின்றோம்.
நம்ம இன்னைக்கு வந்து கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கக்கூடிய கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயிலுக்கு வந்துருக்கோங்க. எவ்வளோ பிரம்மாண்டமாக வானலாவியில் இருக்குன்னு பாருங்கள். ஒரு தலைமுறையில் ரெண்டு கோயில்கள், ரெண்டுமே வந்து வரலாற்று சிறப்பு மிக்கது. தொல்லியல் பொருட்களை வந்து ஆய்வு பண்ணுறவங்களுக்கும் இந்த கோயில் வந்து ஒரு பொக்கிஷம்னு சொல்லலாம். எவ்வளோ ஆய்வு பண்ணாலும் இன்னமும் அவங்களுக்கு வந்து முழு விடை கிடைக்கல இந்த கோபுரத்துடைய, அதாவது விமானத்துடைய அமைப்பு.
1000 வருஷத்துக்கு முன்னால சோழர்களுடைய சாம்ராஜ்யமே இங்கதான் இருந்தது. இந்த கங்கை கொண்ட சோழபுரமானது 250 ஆண்டுக்கு தலைநகரமா திகழ்ந்தது. இப்ப இருக்கக்கூடிய திருச்சியா இருக்கட்டும், அரியலூரா இருக்கட்டும், இல்ல சென்னை கூட இருக்கட்டும், அதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. சோழர்கள் ஆட்சி புரிஞ்ச காலத்துல 250 வருஷம் ஒரு இடத்த தலைநகரா வச்சு ஆட்சி புரிஞ்சிருக்காங்கன்னா அது கங்கை கொண்ட சோழபுரம் தான். உலகம் முழுக்க படையெடுத்து ஆட்சி புரிஞ்ச ராஜேந்திர சோழன் இந்த கங்கை கொண்ட சோழபுரத்துலதான் கங்கை கொண்ட சோழீஸ்வரர் பெருவுடையார் அப்படிங்கிற கோயிலை கட்டி உலகத்துக்கே தமிழனுடைய கலைத்திறனையும் ஆன்மீக பற்றையும் பறைசாற்றிருக்காங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதிசயங்களுக்கு அளவே இல்லை, எல்லையே இல்லை அப்படிங்கிறத சொல்லணும்னா அரியலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கங்கை கொண்ட சோழபுரத்துல இருக்கக்கூடிய கங்கை கொண்ட சோழீஸ்வரர் பெருவுடையார் கோவில்னு சொல்லுவாங்க, பிரகதீஸ்வரர் கோயில் கூட சொல்லுவாங்க. இந்த கோவில் இருக்கக்கூடிய கட்டிட கலையை வந்து இன்னமும் நம்மளால விவரிக்கவே முடியல. வியக்கத்தக்கதாகவும் ஆச்சரியம் தரக்கூடியதாகவும் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய சிலைகளை நீங்க வந்து கவனிச்சீங்கன்னா கற்பனை திறனுக்கு அப்பால ஒரு கற்பனை இருக்குன்னா அதை நம்ம அந்த சிலையில பார்க்கலாம். நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த சிலை வந்து துவாரபாலகர்னு சொல்லுவாங்க. இந்த துவாரபாலகருங்கிறவங்க காவலுக்கு இருக்கக்கூடியவங்க. ஆனா அவருடைய காலை நல்லா உத்து பாருங்க. இவர் காலில் வந்து ஒரு யானைய ஒரு பாம்பு விழுங்குது, அதாவது முழுங்குது. அந்த பாம்பை துவாரபாலகர்கள் வந்து காலால மிதிக்கிறாரு. அப்ப யானை எவ்வளவு பெருசு இருக்கும், அதை முழுங்குற பாம்பு எவ்வளவு பெருசு இருக்கும், அதையும் மிதிக்கிற இந்த துவாரபாலகனுடைய பலமும் தோற்றமும் எப்படி இருக்கும்னு கற்பனையை உங்ககிட்டயே கொடுத்துட்றேன். அது மட்டும் இல்லாம துவாரபாலகர்களுக்கு பின்னால, அதாவது காலுக்கு கீழே பாருங்களேன், சிங்க முகம் பொருந்திய யாழி. இந்த யாழியும் துவாரபாலருக்கு பாதுகாப்பு. அந்த யாழிக்கும் எவ்வளவு சக்திங்கிறத நினைச்சு பார்த்தாலே உடம்பு சிலுக்குது, பிரமிப்பு ஊட்டக்கூடியதா இருக்குது.
இந்த அளவுக்கு சோழர்களுடைய கலைத்திறன் வந்து அந்த காலத்துல இருந்திருக்கு. 1000 ஆண்டுகள் பழமை நிறைந்த இந்த கோவிலுக்கு பல சிறப்புகள் இருக்கு. குறிப்பா தமிழர்களுடைய பெருமையை உலகிற்கு பறைசாற்றியது இந்த கோவில்னு சொல்லலாம். ராஜேந்திரன் அவர்கள் கடல் கடந்து பல நாடுகளை படையெடுத்து ஆட்சி புரிஞ்சார் அப்படிங்கிறது வரலாற்றுல பதிவு பண்ணியிருக்காங்க. குறிப்பா கங்கைகொண்ட சோழபுரம் அப்படிங்கிற பெயர் காரணமே ஏன் வந்ததுன்னு பாத்தீங்கன்னா, வடக்கு மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய பகுதிகளை தன்னுடைய படையை கொண்டு அந்த பகுதியை வெற்றி கொண்டதுனால கங்கை நீரை எடுத்துட்டு வந்து இந்த கோவில், அதாவது கங்கை கொண்ட சோழபுரத்துல இருக்கக்கூடிய லிங்கத்துக்கு இந்த தண்ணியை வச்சுதான் அபிஷேகம் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய சிம்ம கிணறு அப்படிங்கிற கிணறுல அந்த தண்ணியெல்லாம் செமிச்சு அந்த கிணற்றுல இருந்து தண்ணியை எடுத்துட்டு போய் லிங்கத்திற்கு அபிஷேகம் பண்ணாங்க. அதனாலதான் கங்கை வென்றான் கங்கை கொண்டான் அப்படின்னு பெயர் வந்தது.
இப்ப நம்ம கோயிலுக்குள்ள போக போறோம். கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயில் வாசலை தாண்டி உடனே நமக்கு வந்து கண்ணில் எது படும்னு பார்த்தீங்கன்னா பளபளக்கும் வஜஸ்தம்பம், அதாவது கொடிக்கம்பம்னு சொல்லலாங்க. கண்களை ரொம்ப அட்ராக்ஷனா பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த வஜஸ்தம்பம் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வஜஸ்தம்பத்திற்கு பிறகு பலிபீடம் இருக்குங்க. இந்த பலிபீடம் வந்து தியாக பீடம்னு சொல்லுவாங்க. பொதுவா இது ஒரு தாமரை அமைப்புல தான் இருக்கும். பரிவார தேவதைகள் அவங்களோட வந்து அடையாள உணவாக பல்வேறு சடங்குகள் போது இந்த பலிபீடத்துல தான் வந்து பிரசாதங்களை வைத்து வணங்குவாங்க. பலிபீடத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இங்க நந்தி இருக்குங்க. இங்க இருக்கக்கூடிய நந்தி வந்து பிற்காலத்துல கட்டப்பட்டது தான். அதாவது இந்த நந்தி வந்து சுண்ணாம்புகளால் உருவாக்கப்பட்ட ஒரு கல் நந்தி. இந்த சுண்ணாம்பு வந்து உடையார்பாளையம் ஜமீன் அவர்கள் காலத்துல வந்து கட்டப்பட்டதுன்னு சொல்றாங்க. கோபுர கலசத்தின் நிழலும் கீழே விழாதுங்கிறாங்க. அதாவது இந்த கோபுரத்துல இருக்கக்கூடிய கலசத்தின் நிழல் வந்து பூமியில திரையில கீழே படாதான். அந்த அளவுக்கு வந்து கட்டுமானத்தை வந்து நேர்த்தியா அந்த காலத்திலேயே பொறியாளர்கள் செஞ்சிருக்காங்க அப்படிங்கறதுதான் இது வந்து பறைசாற்றுது. மேலும் கோவிலின் வடக்கு மற்றும் தெற்கு முகங்கள்ல பாத்தீங்கன்னா துவாரபாலர்கள் வந்து எல்லா வாசல்கள்லயும் 2 பேர் இருக்கிறாங்க. இந்த துவாரபாலர்களுடைய சிலை சிற்பத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப வியக்கத்தக்கதா இருக்கும். மேலும் இந்த கோயில்ல ஒரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா சிவனும் பார்வதியும் சிறப்பிக்கிறாங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா சண்டிகேஸ்வரரை. சிவனுடைய சிறந்த பக்தன், ரொம்ப தியானம் பண்ணி சிவனை வந்து மகிழ்விச்சதுனால சிவன் வந்து அவங்களுக்கு வந்து சிறப்பு செய்யறாங்கன்னு சொல்லலாம். அந்த பாருங்க சிறப்பிக்கிறது தான் இது. இதை வந்து சிவன் வந்து ராஜேந்திர சோழனுக்கு வந்து முடிச்சு விட்டுறாரு அப்படின்னு சொல்லி சில வதந்திகள் வரும். அது உண்மை கிடையாது. சிவன் வந்து சண்டிகேஸ்வரருக்கு தான் வந்து சிறப்பு பண்றாரு.
இந்த கோவிலுடைய வெளிப்புறத்துல பாத்தீங்கன்னா அரசர்கள் மற்றும் இளவரசர்களுடைய வாள், அது மட்டும் இல்லாம கேடயங்கள் வைத்திருக்கக்கூடிய போர் வீரர்களின் பிரதிநிதித்துவத்தையும் வந்து சிற்பமா செதுக்கியிருக்காங்க. ஒவ்வொரு சுவர்லையும் உள்ள முக்கியமான இடங்கள்ல பாத்தீங்கன்னா சிவன், விஷ்ணு மற்றும் பிரம்மா ஆகிய மூவரையும் கொண்டுள்ளதுங்க இந்த கோவிலின் அமைப்பு.
ஒரு கோயில்ல கோபுரம் வேற, விமானம் வேற. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து விமானம். இந்த லேயருக்கு அப்புறம் வந்து ஒரு 20 அடி ஹைட்டுக்கு அப்புறம் உள்ள லிங்கம் இருக்கு. அந்த லிங்கத்துக்கு மேல 2 ஃப்ளோரு. இது ஒரு ஃப்ளோர், அந்த ஃப்ளோருக்கு மேலே இன்னொரு ஃப்ளோர், ரெண்டுமே வந்து ஈவனாக இருக்கும், பேரலாக இருக்கும். அதற்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா கோபுரமோட கட்டமைப்பு வந்து 8 அடுக்குகளாக இருக்கிறதுனால மிச்சம் இருக்கக்கூடிய 2 அடுக்கை தாண்டி மிச்சம் இருக்கக்கூடிய 6 அடுக்குகளும் உள்நோக்கி சல்லுன்னு போயிடுது. உச்சி கோபுரத்தை நோக்கி போகுது பாருங்க. இந்த பாறைகள்லாம் எங்கேருந்து கொண்டு வந்திருப்பாங்கிறதுக்கு நமக்கு இன்னும் விடை சரியாக கிடைக்கல. இந்த பாறைகளுக்கு இடையில எவ்வளோ அழகாக வந்து இந்த வடிவங்களை செதுக்கி ஃப்ளோரை செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது நேராக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் டிசைன் கலை கொடுக்கணும், ஒரு சிறப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்கு சிற்ப கலைஞர்களுடைய கைவண்ணங்களை பாருங்கள். இந்த இடத்துல நான் இன்னொரு விஷயம் உங்களுக்கு வந்து சாட்சியோடைய காட்டுறேன். என்னன்னா, இந்த கோவிலானது எல்லா இடங்கள்லையும் இன்டர்லாக்கிங் சிஸ்டத்து மூலியமாக கட்டியிருக்காங்கன்னு நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம். என்ன இன்டர்லாக்கிங், இன்றைக்கி இருக்கக்கூடிய செங்கல் ஒன்றுக்கு ஒன்று ஜாயின் பண்ணுறதான்னு கேட்கலாம். கிடையாதுங்க. அன்னைக்கு இன்டர்லாக்கிங் சிஸ்டத்தை பண்ணியிருக்காங்க. இதுக்கு சாட்சியாக நான் வேணால் காட்டுறேன் பாருங்கள். இந்த கல் கொஞ்சம் வெளியில் வந்திருக்குங்களா? இந்த கல் கொஞ்சம் வந்திருக்கா? இது இந்த சர்ஃபேஸ்லேருந்து இந்த கல் வெளில வந்திருக்கும் பாருங்கள். அதே போல் இங்கே கூட வாங்க. டிசைன் யாருக்கும் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் அந்த இடங்கள்லையும் இவ்வளோ நுணுக்கமாக செதுக்கியிருக்காங்கன்னா யோசிச்சு பாருங்க. இப்போ இந்த இன்டர்லாக்கிங் சிஸ்டம் இந்த எதுக்கு இந்த இடம்லாம் வந்து கொஞ்சம் வெளியில் வந்திருக்கு, வீங்கி இருக்கு அப்படின்னா, இதற்கு பக்கத்தில் ஒரு கல் வைக்கிறதுனா அந்த கல்லை வந்து இந்த இடம் வந்து இது வந்து மேல்னு வச்சுக்கோங்க, ஃபீமேல் வந்து கொஞ்சம் குழியோடு இருக்கும். அதை வந்து இதில் பொருத்தும் போது ஒன்றுக்கு ஒன்று ஒரு நல்ல ஃபிட்னஸாக ஃபிட்டிங் ஆகிக்கும். மேலும் ஃபீமேலும் ஒன்றுக்கு ஒன்று கப்ளிங் இன்டர்செக்ட் ஆகக்கூடிய அமைப்பில் தான் இந்த கோயிலே கட்டியிருக்காங்க. அதனால தான் கோயில் வந்து எவ்வளோ நிலநடுக்கம், எவ்வளோ பூகம்பம் வந்தாலும் தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி இந்த கோயிலான கட்டிடத்துக்கு இருக்குது.
கங்கை கொண்ட சோழேஸ்வரர் கோயிலுக்கு நீங்கள் வரணும்னா காலையில் 6லேருந்து மதியம் 12க்குள்ளே வந்துருங்க. மாலை நேரத்தில் 4 மணிலேருந்து 8 மணி வரையும் கோயில் திறந்திருக்கும். நீங்கள் வரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த நேரங்களுக்கு இடையில் வந்துருங்க. இந்த உள்ளமைப்பே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் 4 திசை, அதாவது ஸ்கொயர் ஷேப்ல இருக்குங்க. அதுக்கப்புறம் கோயிலின் அமைப்பானது 8 திசைக்கு மாறுது. அதாவது 8 திசைகளா இதை வந்து அமைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வட்ட வடிவம், கடைசியா வந்து கோபுர கலசம், இப்படி ஒரு அமைப்புல தான் அந்த கோயில் கட்டியிருக்காங்க. நீங்க வந்து ஷார்ப்பா கவனிச்சீங்கன்னா உங்களால இந்த கட்டிட நயத்தை வந்து புரிஞ்சுக்க முடியும். கோவிலின் கோபுர உச்சியில வந்து தாமரை முட்டு போல இருக்கக்கூடிய பாறையெல்லாம் எப்படி உருவாக்கி இருப்பாங்க, உள்ளுக்குள்ள என்ன கட்டமைப்பு செஞ்சாங்கிறதெல்லாம் நம்மளால வந்து யூகிக்கவே முடியல. இந்த கோவிலை வந்து கீழேந்து கட்டிட்டு போல மேலிருந்து தான் கோவிலை கட்டிட்டே வந்திருக்காங்க. இதுதான் இதனுடைய மேலும் ஒரு சிறப்புன்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு இடங்களும் வந்து நேர்த்தியா கலைநயத்தோட வந்து சிற்பங்களை செதுக்கி இருக்காங்க, வடிவமைப்பு கொடுத்துருக்காங்க. சின்ன ஓட்டை கூட கிடையாது. அந்த காலத்துல சிமெண்ட் கூட கிடையாதுங்க. எப்படி இவ்வளவு கலைநயங்கிறத நம்மளால கணிக்கவே முடியல. ரொம்ப பிரமிக்கக்கூடிய விஷயங்களா இருக்கு நம்மளுடைய தமிழனுடைய வரலாறு. பல்வேறு படையெடுப்புகள், பல்வேறு இயற்கை சீற்றங்களால இந்த கோவில் வந்து பாதிக்கப்பட்டிருந்தாலும் கோவிலினுடைய கோபுர கட்டமைப்புங்கிறது ரொம்ப வலுவா இருந்ததுனால 1000 ஆண்டுகளுக்கு கடந்தும் இந்த கோவில் வந்து கம்பீரமா நிக்கிறதுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது.
நண்பர்களே, நீங்க இப்ப பார்த்த இந்த வீடியோல சொன்ன விஷயங்கள் மட்டும் இல்லாம இன்னும் பல விஷயங்கள் இந்த கோவிலை பத்தி இருக்கு, ராஜேந்திர சோழனை பத்தி இருக்குங்க. இது எல்லாமே நம்ம சேனல்ல தொகுத்து வழங்கியிருக்கும். கீழே இருக்கக்கூடிய, அதாவது டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய லிங்க் மூலியமா மற்ற வீடியோக்களை நீங்க பார்த்து சோழர்களுடைய வரலாறும் கங்கை கொண்ட சோழபுரத்துடைய வரலாறும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ புரியுதுங்களா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எதற்கு இந்த கோவிலை பார்க்க வந்தாங்க, ராஜேந்திர சோழனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ராஜேந்திர சோழனுக்காக ஒரு நாணயத்தையும் நம்மளுடைய இந்திய அரசாங்கம் வெளியிட்டுச்சு, அதாவது பிரதமர் வெளியிட்டாரு. மேலும் இங்க வந்து ராஜேந்திர சோழனுடைய திருவுருவ சிலை வந்து துறக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம சுற்றுலா பயணிகள் வசதிக்காக இங்க பல ஏற்பாடுகள் செய்ய இருக்கிறாங்க. பல சிறப்புகள் உள்ள இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தை நீங்களும் வந்து சுத்தி பார்த்துட்டு போங்க அப்படின்னு இந்த வீடியோ மூலம் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.